எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். நீங்கள் பார்க்க இருக்கிற ரெசிபி பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரி இருக்கு இல்லையா? மரவள்ளி கிழங்குல பொடி மாசுங்க. மரவள்ளி கிழங்குல நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உருளைக்கிழங்கு பொடி மாசை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான மரவள்ளி கிழங்கு பொடி மாஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. மரவள்ளி கிழங்கு பொடிமா செய்யறதுக்கு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி ஓரளவுக்கு மண் போகிற அளவுக்கு நம்ம தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு, பெரிய கிழங்காக இருக்கிறதுனால நான் அதை வந்து மூணாக கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நிறைய பேர் தண்ணி விட்டு வேக வைப்பாங்க உப்பு போட்டு. நான் வந்து குக்கரில் தண்ணி விடாமல் ஸ்டீம்லேயே வேக வைக்க போகிறேன். ஒரு பாத்திரத்துக்குள்ளே இந்த கட் பண்ண மரவள்ளி கிழங்கை வச்சுட்டு ப்ரெஷர் பேனில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தையும் வச்சுட்டு நம்ம லிட்டு போட்டு மூடி ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வேக விடணுங்க. இது எந்த அளவுக்கு வெந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லிட்டு திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். சுலபமாக உங்களுக்கு அந்த மரவள்ளி கிழங்கு தோல் ரொம்ப எடுக்க வரணும். உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பொடி மாஸ் பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சுலபமாக படல் படலாக தோல் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கட்டும். சூடாக இருக்கிறப்பயே நம்ம உள்ளுக்குள்ளே அந்த நரம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரியலுக்கு எப்படி நறுக்குவோமோ அது மாதிரி கத்தியால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இது நல்லா உங்களுக்கு தண்ணி தெளித்து திரும்பவும் தாளிதம்லாம் சேர்த்து நல்லா குழைய வேக விட போகிறோம். அதனால் எடுத்தோடனே நீங்கள் மரவள்ளி கிழங்க குழைய வேக வச்சிட்டிங்கன்னா கட் பண்ணவே வராது. அதுக்காக ஓரளவு, அதாவது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம வேக வைக்கணும். தோல் எடுக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு கட் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிற பாருங்கள், அந்த சின்ன சின்ன பீஸ் கூட பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வேகாத மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கும். வெளிப்பகுதி மட்டும்தான் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. இப்போ நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம பொடி மாசுக்கு என்ன ரெடி பண்ணுவோமோ, பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சியை நல்லா துருவி வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஆஸ் யூஷுவல் நம்ம எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் தாளிக்க போகிறோம். இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதெல்லாம் நல்லா தாளிதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடியாக நறுக்கி வச்சுருக்கிற நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, நல்லா ஒரு இன்ச்சுக்கு அதிகமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, நல்லா இதெல்லாம் தாளிதம் செஞ்சுருவோம். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆயிலில் விரட்டி எடுக்கணுங்க. இதுலேயே உங்களுக்கு ஓரளவு வெந்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளித்து நல்லா ஓரளவு குழைய வேக வைக்க போகிறோம். முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உப்பையும் மஞ்சள் பொடியும் நல்லா கரண்டியால் இந்த மரவள்ளி கிழங்கு எல்லா இடமும் கோட்டிங் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். இப்பயுமே உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் வதக்கிறதுனால அந்த மரவள்ளி கிழங்கு முழுக்க வெந்துடாது. தனித்தனியாக பொரியலுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் குழஞ்சிருக்கணும். பொடி மாஸ் அப்படின்னாலே நம்ம உருளைக்கிழங்குலாம் அப்படியே கையால் உடச்சி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரணும். அப்படின்னா பாருங்கள், உள்ளங்கையால் ரெண்டு முறை தண்ணியை தெளிக்கிறேன். தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு மூடணுங்க. எல்லா மரவள்ளி கிழங்குமே அந்த தண்ணி கோட்டிங் ஆகிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஒன்று போல் உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு வேகும். இல்லைன்னா கீழே இருக்கிற மரவள்ளி கிழங்கு நல்லா குழஞ்சிருக்கும், மேலே இருக்கிற மரவள்ளி கிழங்கு அப்படியே உங்களுக்கு வேகாத மாதிரி இருக்கும். இப்போ தேவைப்பட்டால் இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வெந்தெடுத்து இப்போ இந்த கரண்டியால் அப்படி உடச்சி விடுங்க. இப்போ நமக்கு உருளைக்கிழங்குங்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால கையால் அப்படி நல்லா உடச்சி விடலாம். ஆனால் மரவள்ளி கிழங்கு நம்ம ரொம்ப குழைய வேக விடாமல் ஓரளவு செவன்ட்டி பர்சன்ட் வேக வச்சுட்டு இந்த மாதிரி செய்கிறப்ப கரண்டியால் இந்த மாதிரி உடச்சி விட்டால் தான் நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன வில்லைகளாகவே வச்சு பொடி மாசாக செய்யணுன்னா கூட தாராளமாக செய்யலாம். நான் அந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு செஞ்சு காமிக்கிறதுனால கரண்டியால் இந்த மாதிரி உடச்சி விட்றேங்க. நல்லா சேர்ந்துண்ட மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நீங்கள் வெங்காயம் வேணும்னா கூட இந்த தாளிதத்தோட வெங்காயத்தை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து இந்த பொடி மாசை செய்யலாங்க. அது ஒரு விதம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை நான் புழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சை பழம் ஜூஸையும் சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு தாங்க எலுமிச்சை பழம் ஜூஸ் சேர்க்கணும், இல்லைன்னா கசந்து போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாங்க. உடனே மிக்ஸ் பண்ணுறது ஒன்றுமே நல்லது, அப்போ தான் கசப்பு தன்மை இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் பவுல் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். யாருமே பார்த்த உடனே இது வந்து உருளைக்கிழங்குல செஞ்ச பொடி மாஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இது மரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ நல்லா இருக்குங்க. மரவள்ளி கிழங்கு நம்ம சும்மா வேக வச்சு உப்பு போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க, எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.